சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு திமுக கூட்டணியில் போட்டியிடும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆனிமேரி ஸ்வர்ணாவிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அப்போது வைப்பு தொகையாக பன்னிரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தி உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டார். வேட்புமனு தாக்கலின் போது தமிழக வேளாண் மற்றும் உழவு நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம், தமிழக போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சிதம்பரம் தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் தொல் திருமாவளவன் கூறியதாவது: பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு உடனடியாக விரும்பும் சின்னங்களை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சி கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதில் தேர்தல் ஆணையமே ஒருதலைபட்சமாக செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது. நேர்மையாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். எனவே தேர்தல் ஆணையம் ஒரு சார்பில்லாமல் தேசிய அளவில் நேர்மையோடு இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். பாஜக கட்சி ஒரு பூஜ்ஜியம் என எங்கள் கூட்டணி கட்சியின் தலைவர் முதலமைச்சர் கூறியுள்ளார். எனவே பாஜக Tamilnadu இல் என்ன சொன்னாலும் அது எடுபடாது. அவர்கள் முயற்சி வெற்றி பெறாது. தென்னிந்திய மாநிலங்களில் கடுமையான தோல்வியை பாஜக சந்திக்கும். நான் என்றும் மக்கள் பணியாற்றுவேன். உறங்கும் நேரத்தை தவிர இருபது மணி நேரத்துக்கு மேலாக மக்களோடு இருக்கிறேன். மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இதனை தொகுதி மக்கள் நன்றாக அறிவார்கள். சொந்த தொகுதியில் ஒரு வேட்பாளராகத்தான் களத்தில் நான் நிற்கின்றேன். அனைத்து தரப்பு மக்களின் நல்ல ஆதரவோடு மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவேன் என கூறினார்.
கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கே கேமரா கீழே கீழே ஆ இங்கே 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 கேமரா கொஞ்சம் பாருங்க.
தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்குவதாக தெரியவில்லை. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு உடனுக்குடன் தேர்தல் சின்னங்களை ஒதுக்கியிருக்கிறது தேர்தல் ஆணையம். எதிரணியில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் தேர்தல் சின்னத்தை ஒதுக்காமல் இழுத்தடிக்கிறது அல்லது நிராகரிக்கிறது. தேர்தல் ஆணையமே இவ்வாறு ஒருதலை பட்சமாக செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது.